அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ராஜன் என்ற நபர் ஆர்கே நகர் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வந்திருக்கிறார். என்ன புகார் என்று சொன்னால், அவர் ஏற்கனவே ஒரு தனியாக ஒரு நிறுவனம் நடத்தி வந்திருக்கிறார். அந்த நிறுவனத்தின் வாயிலாக பல நஷ்டங்கள் ஏற்பட்டதுனால ஒரு இடத்துல தொழில் வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேர்ந்த இடத்துல ஒரு பிரச்சனை, கூட இருந்தவர்கள் இரண்டு பேர் என்னை அடித்து விட்டார்கள் என்று புகார் கொடுப்பதற்காக காவல் நிலையத்திற்கு வரும்போது காவல் நிலையத்தில் அவருடைய புகாரை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்களா இல்லை என்று சொன்னால், இப்போ நமக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. காவல் நிலையத்திற்கு வரக்கூடியவர்கள் புகாரை எழுதுவதற்கு அங்கே இருக்காங்க. இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஏட்டோ ஒரு சிலர் இருப்பாங்க. இருக்கக்கூடியவர்கள் உதவி செய்யும் எண்ணத்தோடு ஒரு சிலர் எழுதி கொடுக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இல்லைன்னா அருகில் யாராக இருந்தார்கள் என்று சொன்னால் எழுதி கொடுப்பார்கள். இதில் எந்த தவறும் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை எழுதி கொடுப்பாங்க. பட் அதை எழுதுவதற்கு நேரம் இல்லையா என்னன்று தெரியல. அந்த காவல் நிலையத்தில் அவர்கள் எழுதி கொடுக்க தயங்கியதால் ராஜன் என்ற அந்த நபர் வந்து வெளியில் வந்து என்ன எழுதி கொடுக்க சொல்கிறாங்களே, என்னால் எழுத தெரியலையே, நான் அடித்தவங்களுக்கு மீது எனக்கு நடவடிக்கை எடுக்க முடியலையே அப்படின்றதுனால உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிந்து எரிந்து இருக்கிறார். எரிந்து தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தீக்காயங்களோடு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அந்த நபர் உயிரை விட்டிருக்கிறார். உயிரிழந்த அந்த நபருக்கு நாம் கூறக்கூடிய ஆழ்ந்த அனுதாபத்தை மட்டுமே தெரிவிக்க முடியும். அந்த குடும்பம் இன்று நடுத்தெருவில் நிற்கிறார்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு ஒரு முடிவு உண்டு. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையும் கூட இன்று ஆரம்பித்திருக்கிறது. ஆரம்பித்த வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது, நாளை முடிவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் நம் வாழ்க்கையை நாமவே முடித்து விடக்கூடாது. இப்போ அது ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து எழுதலை, எழுத முடியலன்னா அருகில் இருக்கவர்கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லை காவல்துறை நண்பர்கள்கிட்ட மறுபடியும் போய் கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, காவல் நிலையத்திற்கு நாம் சென்றோம் சொன்னால் காவல் நிலையத்தில் இருக்கவர்கள் என்னை தாக்கினார்கள், அசிங்கமான வார்த்தைகளை பிரயோகித்தார்கள்னு சொல்லிட்டு வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு மாஜிஸ்ட்ரேட் கிட்ட. காவலர்களும் சரி, இந்த நாம் பணி செய்ய வந்திருக்கிறோம், இது நமது பணி என்பதை மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். எங்கள் செய்யூர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய பணி காவலர்கள்லாம் அப்படிதான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில காவல் நிலையங்களில் நம்ம பணிக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்றத மறந்து விட்டு நமக்கு என்னமோ ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரியும் நம்ம தான் நம்ம நம்மளை விட்டு ஆளே இல்லைன்ற மாதிரியும் நான் செயல்படக்கூடிய ஒரு சில காவலர்களும் இருக்காங்க. இவர்களுடைய இவர்களுடைய இந்த அதிகார திமிருக்காக இன்று ஒரு உயிர் பலியை பலி கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், அந்த தற்கொலை என்பது அவர் செய்யக்கூடிய அளவிற்கு அவருக்கு பாதிப்புகள் வந்ததுன்னு சொல்லும்போது அந்த பாதிப்புகளை ஏற்படுத்திய நபர்களும் குற்றவாளிகள் கூண்டில் நிற்க வேண்டியவர்கள் தான். நிச்சயமா அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லா விஷயத்துக்கும் தற்கொலை தான் ஒரு தீர்வான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள், இன்பங்கள் எல்லாத்தையுமே கடந்து போக வேண்டியது நம்முடைய பயணம். இது வாழ்க்கை பயணம் என்பது சுவாரஸ்யமாக மட்டுமே இருக்கும், கடினங்கள் இருக்காது, முள் பாதைகள் இல்லை. நாங்களுக்கு ஒரு பாதங்களை வந்து பஞ்சுமெத்தை போன்ற பாதைகளில் நாங்கள் நடந்து தான் செல்வோம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை வந்து சரியாக இருக்காது. கரடு முரடான பாதையில் செல்லும் பொழுதே பல அனுபவங்களை சந்திக்க முடியும். இதெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது என்னடா இது, ஒரே நல்ல உயிரை மாச்சிட்டாரு, அந்த குழந்தை, அந்த மனைவி, அவங்க குடும்பம், அவங்க நிலைமை என்ன, இதெல்லாம் பற்றி யோசிக்காமலே அவர் உயிரை விட்டுருக்காருன்னு சொன்னால் அந்த நபருக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. மிக முக்கியமாக கவுன்சிலிங் தேவை இருந்திருக்கு. இதை இது எதுவுமே இல்லாமல் சடனாக போயிட்டு தற்கொலை பண்ணிட்டு இருக்காரு. எனிவே பாவம், ஒரு வருத்தப்பட தான் நம்மளால் முடியும். ஆனால் இது போன்று இனி நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் காவலர்கள் கூட தங்களுடைய அந்த அதிகார திமிர் அனைத்தையும் கழற்றி வைத்துவிட்டு எப்படி அன்யூனிஃபார்மை வீட்டில் கழட்டி வச்சுட்டு வராங்களோ அந்த காக்கி உடையை அணியும் பொழுது ஒரு கர்வம் என்பது தலைக்கு ஏறி விடாமல் ஒரு மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக இந்த காக்கி உடையை நான் அணிந்திருக்கிறேன் என்று ஒரு உறுதிமொழி எடுத்தார்கள் என்று சொன்னால் இது போன்ற கொலை தற்கொலைகளை, கொலை என்று கூறினாலும் அது தவறில்லை. ஏனென்று சொன்னால் ஒருவரால் ஏற்பட்ட மன உளைச்சலின் காரணமாக இன்னொருவர் மரணிக்கிறார், தற்கொலை முடிவெடுக்கிறார் என்று சொன்னால் அது இவரால் நிகழ்த்தப்பட்ட கொலையாகவே கருதப்படும். இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உண்மை. எனிவே அந்த இறந்தவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் காவலர்களுக்கு புத்திமதி கூற வேண்டும் என்பதையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அருமோரோட மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.